பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் அலமது இல்லாயி ரபி லமின் வஸ்லாத்து வஸ்லாம் அலாசின் முகமதின் வலிஹி வஸ்லமிஜ்மாயி கண்மணி நாயகம் சல்லாஹு அலி வசல்லம் சில மனிதர்களின் வருகையை பற்றி முன்னறிவிப்பு செய்திருக்கிறார்கள் சில சமயங்களில் இந்த பூமியை அறிவால் நிரப்பும் சில மனிதர்களின் வருகை இன்னும் சில சமயங்களில் ஒவ்வொரு நூற்றாண்டுடைய ஆரம்ப கால பகுதிகளிலும் உருவாகக்கூடிய முஜதிதுகள் இவ்வாறான பல மனிதர்களின் வருகையை பற்றி முன்னறிவிப்பு செய்த கண்மணி நாயகம் செல்லாஹூ அலைவசல்லம் மிகவும் முக்கியமான ஒரு மனிதனின் வருகையை பற்றியும் முன்னறிவிப்பு செய்தார்கள் இறுதி நாள் வரும் பொழுது அர உலக அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தும் ஒரு மனிதனின் வருகை இதற்கு முன்னால் அறிவு ரீதியான மாற்றத்தை ஏற்படுத்தும் மனிதர்களின் வருகையை கூறியதைப் போல ஆன்மீக ரீதியான மாற்றத்தை ஏற்படுத்தும் மனிதர்களின் வருகையை கூறியதை போல உலக அரசியலில் மாற்றத்தை ஏற்படுத்தும் ஒரு மனிதனின் வருகையை பற்றி கண்மணி நாயகம் சல்லல்லாஹூ அலைவசல்லம் முன்னறிவிப்பு செய்திருக்கிறார்கள் நபிசல்லா அலை செல்லம் முன்னறிவிப்பு செய்த ஒரு மனிதர் அறிவு ரீதியிலும் ஆன்மீக ரீதியிலும் உலக அரசியலிலும் மிகவும் தேர்ச்சி பெற்ற ஒரு மனிதராகத்தான் இருக்க வேண்டும் உலக அரசியலில் மாற்றத்தை ஏற்படுத்தும் ஒரு மனிதர் சமகால அரசியல் அவருக்கு தெரிந்திருக்க வேண்டும் வல்லரசுகளின் பலம் தெரிந்திருக்க வேண்டும் சரியான இலக்கு அவரிடத்தில் இருந்தாக வேண்டும் எதிர்ப்புகளை சமாளிப்பதற்கான ஆற்றல் அவரிடத்தில் இருக்க வேண்டும் அப்பொழுதுதான் உலக அரசியலில் மாற்றத்தை ஏற்படுத்தி தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழால் உலகத்தை நீதத்தால் நிரப்புவதற்கான வலிமை ஆற்றல் அறிவு பலம் ஆன்மீக பலம் ஷரியாவுடைய கல்வி பலம் என பல பலமுகள் ஒன்றிணைந்த ஒரு மனிதனின் வருகை தான் அன்பு முஸபா சல்லல்லாஹூ அலிவசல்லம் ஹதிசுகளில் அறிவித்திருக்கிறார்கள் இவ்வாறான ஒரு மனிதனின் வருகையை பற்றி கூறப்பட்ட ஹதீசுகள் மார்க்க ஆதாரங்கள் இது எவ்வளவு பலமானது எவ்வளவு நம்பிக்கையானது இதனை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் நபி சொல்லா அவர்களுடைய ஹதீஸ் ஹைகாகி இரு இருக்குமையானால் ஹசனாக இருந்தால் நிச்சயமாக நபி சொல்லா கூறியது நடந்தே ஆகும் என்ற நம்பிக்கையில் உலக முஸ்லீமே வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் அந்த வகையில் கண்மணி நாயிம் சல்லாஹூ அலை வசல்லம் உலக இறுதி நாளைக்கு முன்னால் முன்னறிவிப்பு செய்த ஒரு மனிதர் இமாம் மஹதி அலி சலாம் மஹதி அலிசலாம் அவர்கள் வருவார்கள் உலக அரசியலில் மாற்றத்தை ஏற்படுத்துவார்கள் உலகத்தை நீதத்தால் நிரப்புவார்கள் என்றெல்லாம் பல ஹதீஸ்கள் இடம்பெற்றிருக்கிறது இது இஸ்லாத்தில் எந்த அளவுக்கு ஆதார ரீதியாக பலமானது என்பதை நாம் பார்ப் பார்ப்பது முஸ்லீம்களுக்கு மிகவும் பொருத்தமானது ஏனெனில் சில சந்தர்ப்பங்களில் கண்மணி நாயம் சல்லாஹூ அலி வசல்லாம் அவர்களுடைய ஹதீஸ் மறுப்பாளர்கள் ஹதீஸை எது எதிர்க்கக்கூடியவர்கள் அப்படி ஒன்றில்லை அவ்வாறு மார்க்கத்தில் ஈடு இடம்பெறல்ல லைஃபான ஹதீஸுகளில் வந்திருக்கிறது என்பதாக இஸ்லாமிய அடிப்படை அதாவது குரான் சுன்னா கூறக்கூடிய நம்பிக்கை கோட்பாடுகளை தளர்த்தக்கூடிய பல வார்த்தைகள் சமூக வலைத்தளங்களில் பரப்பப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலத்தில் இமாம் மஹதி அலைசலாம் இவர்களின் வருகையை பற்றி ஹதீஸ் என்ன சொல்லுகிறது இந்த ஹதீஸ் சாதாரணமாக ஹதீஸுடைய கிரந்தங்கள் என்று பார்க்கும் பொழுது ஏதாவது ஓரிரு வரலாறு புத்தகங்களில் பதிவு செய்யப்பட் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தியா அல்லது ஹதீஸ் கிரந்தங்களில் இடம் பெற்ற ஒரு செய்தியா என்பதை நாம் பார்த்தார் சிஹாஹு சித்தா என்று கூறக்கூடிய சஹிஹான ஆறு கிரந்தங்களில் இந்த ஹதீஸ் திருமீதியிலே இடம்பெற்றிருக்கிறது இமாம் மஹதியின் வருகையை பற்றி அபுதாப்தில் இடம்பெற்றிருக்கிறது முஸ்னத் அஹ்மத் முஸ்னத் அல் பஸ்ஸார் அதேபோன்று சுன நிபுணுமாஜா ஹாக்கிம் தபரானி அபு யாழ்ல் மௌசிலி அதே போன்று அபு நுஆம் ரஹிமஹமுல்லா போன்ற பல ஹதீஸுடைய கிரந்தங்களில் இந்த ஹதீஸ்கள் பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது இமாம் மஹதியின் வருகையை பற்றி அறிவித்த சஹாபாக்களின் எண்ணிக்கைகளை நாம் பார்க்கும் பொழுது இருபதற்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் இமாம் மஹதியின் வருகையை பற்றி அறிவித்திருக்கிறார்கள் அதில் அலிபுண் அபிதா அலி பரவதியுள்ளாகு அண்ணு حسين بن علي عثمان بن عفان ابن عباس ابن عمر طلحة بن عبيد الله ابن مسعود ابو هريرة ابو سعيد الخدري انس رضي الله عنهم ام حبيبة ام سلمة رضي الله عنهما ثوبان رضي الله عنه عبد الله بن الحارث قرة المزني جابر رضي الله عنه عوف عبد الرحمن بن عوف حذيفة رضي الله عنهم ابو امامة عمرو بن شعيب ان ابيه عن جده இருபதற்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் அறிவித்த ஒரு அறிவிப்பு இதிலே இது சாதாரணமானது இது பலவீனமானது இது ஒரு கட்டுக்கதை அல்லது இது ஒரு அடிப்படை ஒரு செய்தியாக இன்று பரப்பப்படுவது மிகவும் அறிவுபூர்வ அறிவு ரீதியான ஆய்வுக்கு அப்பால் பட்டு யாராவது ஒரு செய்தியை கிடைச்சா அது எங்கிருந்து வந்தது கூறக்கூடியது சரியா பிள்ளையா எதுவும் ஆய்வு செய்வது ஆய்வு செய்வது இல்லை அவங்க உண்மையிலே இது ஆய்வு செய்வதாக இருந்தால் ஹதீசுடைய கருதங்களுக்கு செல்ல வேண்டும் எல்லா ஹதீஸுகளையும் தொகுக்க வேண்டும் இடம்பெற்ற ஹதீஸ்கள் எத்தனை ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது ஐம்பது ஹதீஸ்கள் இடம்பெற்றிருந்தால் இதில் சஹைஹானது எத்தனை லைஃப் எத்தனை எத்தனை ஹசன் இவ்வாறான ஒரு ஆய்வு ரீதியான அறிக்கைக்கு பிறகு இது ஒரு நம்பகம் இல்லாத ஒரு செய்தி என்று கூறலாம் ஆனால் ஹதீசுடைய கடைகளில் நாம் பார்க்கும் பொழுது இமாம் சஹாபி ரஹமத்துல்லாஹி அலை இமாம் சஹாபி ரஹமத்துல்லாஹி அலை இவர் ஹதீஸ் கடை வல்லுனர் இவருடைய வார்த்தை படி இந்த இமாம் மஹதியின் வருகையை பற்றி வந்த ஹதீசுகள் சஹைஹன் மட்டும் அவர் நிறுத்தாட்டவில்லை அவர் என்ன சொல்கிறார் அன்னஹா வசலத் தவாத்துர் முத்தவாதிர் என்று கூறப்படும் அளவுக்கு அதிகமான ஹதீசுகள் இடம்பெற்றிருக்கிறது இது இமாம் சஹாபி ரஹமத்துல்லாஹி அலேஹி ஃபத்ஹுல் முகீஸ் என்ற கிதாபிலே கூறுகிறார் அதே போன்று அஷேக் அபுல் ஹசன் அல் ஆபூர் ரஹமத்துல்லாஹி அலேஹி ஷாஃபி மதுஹபை சேர்ந்தவர் அவரும் இதே போன்ற ஒரு செய்தியை கத் அன்னஹூரத்தில் அக்பாரு மஹதி இமாம் மஹதியின் வருகையை பற்றி முத்தவாத்திராக ஹதீஸுகள் இடம்பெற்றிருக்கிறது அத்தவாத்துல் மனைவி என்பதை அறிவித்திருக்கிறார் அல்லாமா ஷௌகானி ரஹமத்துல்லாஹி அலேஹி அல்லாமா ஷௌகானி ரஹமத்துல்லாஹி அலேஹி அவர் ஒரு ஹதீஸ் கலை வல்லுனர் அதுபோ அதே அத்துடன் அவர் தப்சீருடைய கலைகளிலும் அஃபார தேர்ச்சி பெற்றவர் இவர் கூறும் பொழுது அவர் தனியொரு நூல் அத்தௌஹரி என்ற கிதாபிலே அவர்கள் என்ன தெளிவுபடுத்துகிறார்கள் இமாம் மஹதியின் வருகையை பற்றி வந்த ஹதீஸுகள் சுமாராக ஐம்பது ஹதீஸுகள் இடம்பெற்றிருக்கிறது அவைகளில் சஹிஹானவைகள் ஹசனானவைகள் லா இருந்தாலும் வேறு அறிவிப்பு அறிவிப்புகளின் மூலமாக பலம் பெற்ற பல ஹதீஸ்கள் இடம்பெற்றிருப்பதினால் முத்தவாத்திரா ஒஹிய முத்தவாத்திரா இது முத்தவாத்திரான ஹதீஸ் என்பதை தஃசீருடைய கடை ஹதீசுடைய கடையுடைய உளமாக்கடை கூறுகிறார்கள் இமாம் அஷேக் அப்துல் ரஹ் அப்துல் ரவுஃப் அல் முனாவி ரஹமத்துலாஹி அழகி அல் ஜாமி ஒஸ் சகீர் என்ற கிதாபிலே கூறும் பொழுதும் அஹ்மார் உல் மஹ்தி கசீரத்துன் ஷஹீரத்துன் இமாம் மஹதி அலேஸ்லாம் அவர்களுடைய வருகையை பற்றி வந்த ஹதீசுகள் மிக அதிகமான ஹதீஸுகள் இடம்பெற்றிருக்கிறது பலர் தனி நூலாகவே இதனை தொகுத்திருக்கிறார்கள் ஹன் ஹம்பளி மதுஹபை சேர்ந்த சஃபாரினி ரஹமத்துல்லாஹி அடகி அகீதாவுடைய கோட்பாடாகவே இதனை சில கிதாபுகளில் பதிவு செய்திருக்கிறார்கள் இமாம் மஹதியின் வருகை அதிகமான ரிவாயத்துகளில் இடம்பெற்றிருக்கிறது முத்தவாத்திரான அத்தவாத்தருள் மாணவி என்ற அளவுக்கு இடம்பெற்றிருக்கிறது இதை பற்றி தனி எழுதப்பட்ட நூல்கள் என்று பார்க்கும் பொழுது அல் ஆர்ஃபுல் வர்தி ஃபி அக்பார் மஹதி என்றுயூத் ரஹமத்துல்லாஹி அலி எழுதியிருக்கிறார்கள் ஃபீமா ஜா வல் முன்தி என்று அல்லாமா ஷௌகானி ரஹமத்துல்லாஹி அலே எழுதியிருக்கிறார்கள் அல் புர்ஹான் ஃபி அலாமா மஹ்தி ஆஹிர் இஸ் ஜமான் என்ற தலைப்பில் முத்தகி அல் ஹிந்தி ரஹமத்துல்லாஹி அலேஹி இவ்வாறான ஹதீசுடைய கலை வல்லுணர்கள் இது சம்பந்தமான ஹதீஸுடைய ஆய்வுக்கு பிறகு அவர்கள் தந்த ஒரு செய்தி இது பலமான ஒரு ஹதீஸ் சஹைஹான ஹதீஸ் சஹைஹான ஹதீஸாக நபிசல்லா அலுவலிஸ்லாம் அவர்களை தொட்டும் வந்துவிட்டால் நாம் அதிலே சந்தேகிக்க கூடாது ஒவ்வொரு முஸ்லீமும் அதை நம்ப வேண்டும் என்ற நிலையை தான் எமது முஹத்திசிங்கள் எமது முன்னோர்கள் ஃபொகஹாக்கள் அனைவர்களும் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது மீடியா தன்வசம் இருக்கிறது என்பதற்காக வேண்டி அவர்கள் ரெண்டே ரெண்டு வாரத்து அப்படி வந்ததெல்லாம் வாய்ஃப் அப்படி பெரிய ஒரு செய்தி இடம்பெறல இவ்வாறாக சமூகத்தை திசை திருப்புவது இதற்குரிய பின்னணி என்ன என்பதை நாம் சிந்திக்க வேண்டும் இமாம் மஹதி அலேஸ்லாம் உலக அரசியலில் மாற்றத்தை ஏற்படுத்த வரக்கூடிய ஒரு மனிதர் இவரை பற்றி அன்பு முஸ்பா சலாஹ் செல்லம் எவ்வாறான அடையாளங்களை சமூகத்துக்கு முன்வைத்தார்கள் மிகவும் துல்லியமான அடையாளங்கள் நபி சல்லாஹூ அலேவசல்லாம் இவர்களுடைய பேரை முதல்ல சொல்லிக் கொடுத்தார்கள் மஹதி என்று வாதிடக்கூடியவர் யாராக இருக்க வேண்டும் ஒரு ஹதீஸ்ல வருகிறது லா இந்த அழிய மாட்டாது அரபிகளை ஆளும் ஒரு மனிதர் வருவார் மின் அகலி பைத்தி அவர் என்னுடைய குடும்பத்தை சேர்ந்தவராக இருப்பார் இது ஒன்றாவது அடையாளம் இரண்டாவது யுவா இஸ்முஹு இஸ்மி அவருடைய பெயர் என்னுடைய பேரை போன்றிருக்கும் என்னுடைய பேர் என்னுடைய தந்தையினுடைய பெயரை கொண்டதாக இருக்கும் வேறு அறிவிப்புகளில் அஹ்லுல் பைத் என்னுடைய குடும்பத்தை சார்ந்தவராகவே இருக்கும் என்பதை மிக தெளிவான சஹைஹான ஹதீஸுகளில் இடம்பெற்றிருக்கிறது இந்த ஹதீஸில் இமாம் திருமிதி ரஹமுல்லா அவர்கள் அறிவித்துவிட்டு ஹதீசுன் ஹசனுன் சஹேஹ் ஹசனுன் சஹேஹ் என்ற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார்கள் எனவே சஹைஹான் ஒரு ஹதீஸில் வந்த ஒரு செய்தி இது இது பெரிய ஒரு செய்தியாக இடம்பெறவில்லை என்று கூறுவது இது அறிவுக்கு அப்பாற்பட்ட ஒரு வாதம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் ஆனால் இந்த ஹதீஸுடைய வாசகத்தில் முக்கியமான சில விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் இவருடைய உட்பட்ட பகுதி எவ்வளவு பகுதிகளாக இருக்கும் ஆரம்பத்திலே கூறப்படக்கூடிய ஹதீஸில் மலக்கல் அரப் அரபிகளை ஆளுவார் என்று சொல்லி ஒரு ஹதீஸில் இடம்பெற்றிருக்கிறது இன்னும் ஒரு அறிவிப்பில் இன்னும் ஒரு அறிவிப்பில் அந்த ஹதீஸும் ஹசனான ஹதீஸ் அதிலே கூற கூறப்படுகிறது லௌலம் எபுக்கம் என துணியா இல்லா எவுமுன் உலகம் அடிவதற்கு ஒரே ஒரு நாள் தான் பேலன்ஸ் என்று இருந்தாலும் லத்தவளவ்வாகு ராடிக்கல் எவும் அல்லாஹ் அந்த நாளை நீடிக்கச் செய்தாவது அந்த மனிதர் நபி சொல்லா அவர்கள் முன்னறிவிப்பு செய்த மனிதரை அவர் அனுப்பு அல்லாஹ் அனுப்புவான் என்று கூறிவிட்டு கண்மணி நாய்சல்லா அலுவலம் கூறினார்கள் எம்ல உள் அருவ கிறிஸ்தன் வாதுலா எம்ள எம்ல உள் அருவும் அரபிகள் என்று மட்டும் கூறவில்லை ஆரம்பத்தில் கூறப்பட்டது அரபு தேசம் அரபு தேசம் என்று கூறும் பொழுதும் அது சவுதி அரேபியா மட்டும் இல்லாட்டி சிரியா மட்டும் ஒமான் மட்டும் என்று தனி நாடல்ல அரபிகள் அரபு உலகத்தை ஆளுவார் என்று என்ற செய்தி வேறு ஹதேசங்களில் அவர் உலகத்தை உலகத்தை பூமியை நீதத்தால் நிரப்புவார் என்று கூறப்பட்டிருக்கிறது எனவே இவருடைய ஆட்சிக்கு உட்பட்ட பகுதி மிக பிரமாண்டமான ஒரு பகுதியாக இருக்கும் அனைத்து பகுதிகளையும் தன்னுடைய ஆட்சிக்கு கீழால் கொண்டு வந்து நீதத்தால் நிரப்புவார் என்று முன்னறிவிப்பு செய்த இந்த ஹதீஸ் இது ஹசனான சஹிஹான ஹதீஸில் நபி சொல்லல்லா ஹலிஸ்லம் கூறியதாக வந்துவிட்டால் முஸ்லீம்களாகிய நாம் அதனை நம்புவதை தவிர அதற்கு மாற்று கருத்து கிடையாது நபி சல்லா ஹலிஸ்வலம் வெறுமனே பேரையும் அவருடைய குடும்பத்தை மாத்திரம் கூறிவிட்டு செல்லவில்லை மிக தெளிவாக பேரை கூறியது போல அவர்கள் எந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் என்பதை கூறியதைப் போல கண்மணி நாயம் சல்லாஹூ செல்லம் அவருடைய தோற்றத்தின் அட அடையாளங்களை கூட கூறி வைக்கிறார்கள் சொல்கிறார்கள் அல் மஹ்தியு மின்னி மஹ்தி என்னை சார்ந்தவர் என்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர் அஜுல் அல் ஜபஹா அவருடைய நெற்றி மிகவும் வெண்மையானதாக ஒளிமயமானதாக இருக்கும் அஜ்லா என்பதற்கு அன்வர் மிகவும் ஒளிமயமானதாக இருக்கும் அதே போன்று அக்குஃப் அல் அன்ஃபி அகஃப் அன்ஃப் கூறும் பொழுது மூக்குடைய உயரமான பகுதி மூக்குடைய உயர்ந்த பகுதி கொஞ்சம் உயரமாக இருக்கும் என்று அவருடைய வடிவத்தின் அடையாளத்தை கூட கண்மணி நாயன் சல்லா அலி செல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ் அபு சாயிதீனில் ஹுதிரி ரவி அறிவிக்கிறார்கள் இது அபுதாவுதில் இடம்பெற்றிருக்கிறது இந்த ஹதீஸும் ஹசனான ஹதீஸ் கண்மணி நாயன் சல்லாசி இவரோ துல்லியமாக அடையாளப்படுத்துகிறார்கள் இவர் வந்து பூமியில் என்ன செய்ய போகிறார் இவர் ஏற்படுத்தும் மாற்றங்கள் எது கண்மணி நாயம் சல்லாஹூ அலி இஸ்லாம் அவர்களை தொட்டும் சௌபான்ண்டியுள்ளாஹூ அன் அவர்கள் அறிவித்த ஹதீஸ் இபுனு மாஜா ஹாக்கிமில் இடம்பெற்றிருக்கிறது இமாம் ஹாக்கிம் இந்த ஹதீஸை அறிவித்துவிட்டு புகாரி முஸ்லிம் எந்த நிபந்தையின் நிபந்தனையின் பேரில் ஹதீஸை அறிவிப்பார்களோ அந்த நிபந்தனைகள் இந்த ஹதீஸில் பூரணமாகவே இருக்கிறது என்பதையும் கூறுகிறார் அதனை சரி காணும் விதத்தில் இமாம் ஹாஃபில் ஜஹபி ரஹ்மத்துல்லாஹி அழகி அது இமாம் ஹாக்கிம் கூறியதைப் போன்று இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லிம் நிபந்தனைக்கு உட்பட்ட சகைகான ஹதீஸ் என்பதை அவர் உடன்படுகிறார் ல்லும் இந்த ஹதீஸுடைய நிலையை பேசும் பொழுது இஸ்னாது கவியுன் சஹே இந்த ஹதீஸுடைய அறிவிப்பு பலமானது சகை ஆனது என்பதை தெளிவுபடுத்துகிறார் இந்த ஹதீஸில் கர்மணி நாயகம் சல்லா அலி சொல்லாம் எவ்வாறு கூறுகிறார் இயக்கத்திலும் ஐந்த கன்சிக்கும் சலாசத்துடன் உங்களுடைய பொக்கிஷம் இந்த பொக்கிஷம் எது என்பதை பல முதீசிகள் பேசியிருக்கிறார்கள் மூன்று ஹரிஃபாக்களின் பிள்ளைகள் இந்த பொக்கிஷத்துக்காக போரிடுவார்கள் அந்த பொக்கிஷம் யாருக்கும் சென்றடையாது அதற்கு பிறகு மஷ்ரிக்குடைய பகுதி மஷிரிக் என்று கூறும் பொழுது ஹுராசான் இராக் ஈரான் உடைய பகுதிகள் இவ் இது அனைத்தும் மஷிரிக்குடைய என்று கூறப்படும் இந்த பகுதிகளிலிருந்து கருப்பு கொடியை ஏந்திய ஒரு படை வருவார்கள் அவர்கள் புரியும் அந்த போரை இஸ்லாம் எவ்வாறு அடையாளப்படுத்துகிறது கவுமுன் ஃபயக்குத்துலுஹூ ஃபயக்குத்துலூனக்கும் கத்துலன் லம்யகுலுஹூ கவுமுன் இதற்கு முன்னால் இவ்வாறான ஒரு தாக்குதல் உலக வரலாற்றில் நீங்கள் பார்த்திருக்க மாட்டீர்கள் அவ் அவ்வ அந்த அளவுக்கு அறிவு ரீதியாக அந்த அளவுக்கு உலக அரசியல் ரீதியாக நவீன ஆயுதங்கள் ரீதியாக எல்லா அறிவுகளையும் கொண்ட ஒரு மனிதனின் வருகை என்பதை இந்த ஹதீஸ் தெளிவுபடுத்திவிட்டு கண்மணி நாயிம் சல்லா அலி சொல்லம் அந்த ஹதீஸை தொடர்ச்சியாக கூறி எவ்வாறு முடிக்கிறார்கள் ஹலீஃபத்துலாஹில் மஹதி அவர்தான் அல்லாஹுவின் ஹலீஃபா மஹதி என்பதை இந்த ஹதீஸ் அறிவிக்கிறது இந்த ஹதீஸும் ஹதீஸ் சஹைஹான ஹதீஸ் அப்போ எதை வைத்து வெறுமனையில் தாயிஃபான ஹதீஸ் ரெண்டு செய்தி தான் வந்திருக்கிறது அவர் அப்படி ஒன்றும் செய்ய போக மாட்டார் ஹதீஸ் சஹைஹன்று வந்துவிட்டால் ஹதீஸ் பலம் என்று வந்துவிட்டால் கண்ணிலே வைத்து ஒத்திக்கொள்வோம் கண்மணி நாயன் சல்லா அலி செல்லம் அவர்களின் பேச்சாக இருந்தால் மாற்று கருத்துக்கெடமே இல்லை மாற்று கருத்துக்கெடமே இல்லை கண்மணி இந்த மஹதி அலேஸ்லாம் ஈசா அலிஸ்லாம் அவர்களை சந்திப்பார்களா அவர் வரக்கூடிய காலம் ஈசா அலிஸ்லாம் அவர்கள் உலகத்தில் இருக்கும் காலமா இல்லையா இதனை பற்றி ஹதீஸ்கள் எவ்வாறு தெளிவுபடுத்துகிறது அபு ஹுரேரா ராகு அன்பு அவர்கள் அறிவிக்கிறார்கள் இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லீம்லே வருகிறது ஒரு பிறகு பலமான கிரந்தம் புகார் என்று சொல்கிறோம் முஸ்லீம் என்று சொல்கிறோம் இதிலே நபிசல்லம் கேட்கிறார்கள் கைஃப் அந்தும் இதா நசல இபுனு மரியம் ஃபீக்கும் எப்ப நீங் உங்களுக்கு எப்படி இருக்கும் ஈசா அலிஸ்லாம் உங்களில் இருக்கும் பொழுது ஒ இமாமுக்கும் மிக்கும் உங்களில் ஒருவர் உங்களை ஆள் ஆண்டு கொண்டிருப்பார் அந்த நேரத்தில் ஈசா அலி இஸ்லாம் அவர்கள் வந்தால் எப்படி இருக்கும் என்று நபி சால்லா அலிஸ்லாம் அந்த நிலைமையை ஞாபகப்படுத்துகிறார்கள் ஆனால் இது புகாரில் இடம்பெற்ற ஹதீஸ் இந்த ஹதீஸில் ஒ இமாமுக்கும் உங்களுடைய இமாம் என்றுதான் அபிசா அல்லாஹ் சொல்லம் குறிப்பிட்டார்களே தவிர மஹ்தி அலேஸ்லாம் என்று பெயர் சரியாக இடம்பெறவில்லை ஆனால் ஜாபிர் ரதி அல்லாஹு அன்வ் ஜாபிர் ரதி அல்லாஹுவ அவர்களுடைய ஹதீசிலே இவ்வாறு வருகிறது கால சமே அப்தோ ரசூல் அல்லாஹி சலாஹு அலை வசல்லுமின் உம்மத்தி யுகாத்திலூன அலல் ஹக் என்னுடைய உம்மத்தில் சத்தியத்துக்காக ஒரு கூட்டம் என்றும் போராடிக்கொண்டே கொண்டே இருக்கும் வாஹிரா யவுமில் கியாமா கியாமத் நாள் வரும் வரைக்கும் போராடும் ஈசா அலி இஸ்லாம் அந்த சமயத்தில் இறங்குவார்கள் அமீருகும் அந்த நேரத்தில் அந்த யுத்தத்தை வழிநடத்திக் கொண்டிருக்கக்கூடிய சத்தியத்துக்கு போராடி கொண்டிருப்பவர்களில் அமீர் ஈசா அலி இஸ்லாம் அவர்களுக்கு சொல்வார்கள் த ஆள சொல்லனா நீங்கள் இமாமாக நின்று நீங்கள் தொழுவிக்க வேண்டும் என்று ஈசா அலி இஸ்லாம் அவர்களை வேண்டிக் கொள்வார்கள் அதற்கு அவர் ஈசா அலி இஸ்லாம் அல்லா என்று மறுத்துவிட்டு சொல்வார்கள் உங்களில் சிலரை சிலரை சிலர்களுக்கு அல்லாஹு தாலா தலைமைத்துவத்தை கொடுத்திருக்கிறான் அது உங்களுக்கு அல்லாஹ் கொடுத்த கண்ணியம் எனவே நீங்கள் தான் இமாமத்தாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஈசா இஸ்லாம் பின்னால் இருந்து தொழுவார்கள் இந்த ஹதீஸ் முஸ்லீமில் இடம்பெற்றிருக்கிறது ஆனால் இந்த ஹதீஸில் கூட புகாரியுடைய வந்தது வந்த ஹதீஸ்லேயும் இமாம் என்ற பெயர் இடம்பெற்றிருக்கிறது முஸ்லீமில் வந்த ஹதீஸ்லேயும் இமாம் அமீர் என்ற பெயரிடம் பெற்றிருக்கிறது ஆனால் அதே ரிவாயத் ஹாரிஸ் இபுனு அபி உசாமா என்பவருடைய ரிவாயத்தில் எவ்வாறு வருகிறது அமீரு ஹுமுல் மஹதி எப்படி வருகிறது அமீரு ஹுமுல் மஹதி அப்போ ஒரு ஹதீஸ் எப்படி வழங்கணும் ஒரு ஹதீஸை வெறுமனே ஒரு ஹதீஸை மட்டும் வச்சு சட்டத்தை தொகுக்கலாம் மார்க்கத்தை வழங்கலாம் பல ஹதீஸ்கள் இன்சம்பந்தமாக அறிவிக்கப்பட்ட ஹதீஸ்கள் எந்தெந்த கிரந்தங்களில் இடம்பெற்றிருக்கிறது அனைத்தையும் ஒரு இடத்தில் ஒன்று சேர்த்துதான் அந்த ஹதீஸு ஒரு ஹதீஸிலும் ஒரு ஹதீஸை விளக்கப்படுத்தும் ஒரு ஹதிஸில் கல்மணி நாயம் செல்வால் சிலம் சுருக்கமாக கூறியிருந்தால் இன்னும் சில அறிவிப்புகளில் விரிவாக பேசியிருப்பார்கள் அனைத்தையும் சேர்த்து ஒரு தீர்மானத்துக்கு வர வேண்டும் அந்த ஹதீஸில் வருகிறது அமீர் ஹுமுல் மஹதி அவர்களுடைய அமீர் மஹதி அலி கூறுவார்கள் த ஆட பினா வாருங்கள் நீங்கள் எங்களுக்கு தொழுவியுங்கள் என்று கூறுவார்கள் தொழுவீங்கள் என்று கூறுவார்கள் எனவே ஈசா அலி இஸ்லாம் அவர்களை இமாம் மஹதி சந்திப்பார் என்ற ஹதீஸும் புகாரி முஸ்லீம் அது பேர் குறிப்பிடாம இருந்தாலும் வேறு அறிவிப்புகளில் அவர்தான் இமாம் மஹதி என்பது குறிப்பிடப்பட்டு இருக்கிறது எனவே ஐம்பது ஹதீஸுக்கும் மேற்பட்ட ஹதீஸுகளில் சில சஹிஹான ஹதீஸுகளை புறக்கெடுத்து இந்த இடத்தில் நான் ஒரு சைக்கினுக்காக கூறினேன் ஆனால் உலமாக்கல் முஹதீசிங்கள் முஃபஸிரீங்கள் கூறுவதை போல இது முத்தவாத்திர் அத்தவாத்துருள் மா அணவி மிகவும் பலமான ஹதீஸ் கருந்தங்களில் எங்களுக்கு தெரியும் சகைகான ஹதீஸ் இவைகளின் முத்தவாத்திர் என்றது மிகவும் பலமான ஹதீஸுகள் எனவே சகையுடைய அந்தஸ்துகளிலும் உயர்ந்த அந்தஸ்தை பெற்ற அத்தவாத்துருள்மா அணவி என்ற நிலையில் இருக்கக்கூடிய இந்த ஹதீஸுகளை ஒரு ஆய்வு கூட செய்யறது இல்லை ரெண்டு செய்தி வந்திருக்குது அப்படி ஒரு செய்தி வந்திருக்கிறதாம் அப்படி ஒரு யாரும் நம்ப தேவல்ல இவ்வாறான மார்க்க அறிவை உரிய முறையில் கற்காதவர்கள் ஹதீசுடைய துறையில் காலடி கூட வைப்பா வைக்காதவர்கள் வருமனின் நுனிப்புள் மேயக்கூடியவர்கள் எல்லாம் இன்று மார்க்கம் பேசுவதற்கு ஆரம்பித்ததினால் இஸ்லாமிய சமுதாயம் இன்று அவர்களுடைய மார்க்க வழிபாடுகள் கேள்வி கேள்விக்கிடமாகவே இருக்கிறது எனவே அன்ப அந்த சகோதரர்களே கண்மணி நாயம் சல்லல்லாஹு அடைவ செல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு இருக்கிறார்கள் சகையான அறிவிப்பில் இடம்பெற்றிருக்கிறது நபிசல்லா அலுவலம் அவர்கள் கூறினால் அது நடக்கும் என்பது முஸ்லிம்கள் ஆகிய எம்முடைய நம்பிக்கை எனவே இந்த நம்பிக்கையை நாம் உறுதியாகவே சகையான அடி ஹதீஸ்களுடைய ஆதாரப்படி நாம் நிலைத்து உறுதியாக இருக்க வேண்டும் என்பதை ஞாபகப்படுத்துவதற்காகவே இந்த குரல் பதிவை இந்த காணொலியை நான் வைத்தேனே தவிர சில கால நாட்களுக்கு முன்னால் நீங்களும் பார்த்திருப்பீர்கள் மிகவும் ஹதீஸுடைய அடிப்படைகள் இல்லாமல் பேசக்கூடியவர்கள் இவர்களுடைய வார்த்தைகளை ஒரு புறம் தள்ளிவிட்டு எம்முடைய நம்பிக்கையான உளமாக்கல் முன்னோர்கள் எழுதி வைத்த ஹதீஸ் ரீதியாக ஆய்வு ரீதியான கட்டுரைகளை அடிப்படையாக வைத்து நாம் கண்மணி நாயம் செல்லாகு அடைவ செல்லம் பூமியை அறிவால் நிரப்பும் ஒரு மனிதனின் வருகையை பற்றி கூறினார்கள் இமாமுனா ஷாஃபி ஐ ரூ அன்மு அந்த காரியத்தை செவ்வனே செய்து முடித்தார்கள் முஜத்தித்துக்களை பற்றி கூறினார்கள் ஒவ்வொரு நூற்றாண்டிலும் தோன்றிய முஜத்தித்துகளை பற்றி பார்த்து வருகிறோம் எனவே பிற்பட்ட ஒரு காலம் உலகம் அழிவதற்கு முன்னால் உலக அரசியலில் மாற்றத்தை ஏற்படுத்தும் அவாறு ஆற்றல் கொண்ட ஒரு தலைமைத்துவம் உருவாகும் என்பதை கண்மணி நாயம் சவல்லா அலிஸ்லாம் அறிவித்திருக்கிறார்கள் அதனை நம்ப வேண்டும் என்பதை ஞாபகப்படுத்தி கொண்டு முடி முடித்துக்கொள்கிறேன் அனி அஹமது இல்லாஹி ரபில் ஆலமீன்